அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர் திருமூலரின் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து தொடர்ந்து பாடல்களை பார்த்து வருகிறோம். இன்று முதலாவது பாடல். தாதாவை போல் தயவு கொடுப்பால் வேத ஆகமத்தின் மெய்ஞான மெய்ப்பொருள் ஆதார சக்தி அரிய மனோன்மணி, ஆதார சக்தி அரிய மனோன்மணி மாதாவின் பாதம் வைத்தேன் என் நெஞ்சினில். மறுதடவையும் பாடலை கவனிப்போம். தாதாவை போல தயவு கொடுப்பால் வேத ஆகமத்தின் மெய்ஞான மெய்ப்பொருள் ஆதார சக்தி அரிய மனோன்மணி மாதாவின் பாதம் வைத்தேன் என் சென்னியில். உரையை கவனிப்போம். பெற்ற தாயைப் போல் ஈவு இரக்கம் கொண்டவளும் வேதத்தின் ஆகமத்தின் விளக்கப்படும் மெய்ப்பொருளும் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக நிற்கும் மனோன்மணியுமான தாயாரின் திருவடியில் என் சிரசை வைத்து வணங்குகிறேன். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.